பயின்று முபல்லிகா ஸனது பெறும் மாணவிகள். ஆரம்பமாக ஜனாப் ஜாஃபர் சாதிக் அவர்களின் மகளார் மெஹராஜ் பேகம் முபல்லிகா ஸனது பெறுமாறு அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஊர் தாவூதியா அரபிக் கல்லூரியின் மூத்த பேராசிரியர், எங்கள் ஆசான், இந்த மதரசாவிற்கு இரண்டு மதரசா நோமானியா மஹமூதியாவின் இவ்வளவு வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது ஹசரத் அவர்கள் என்பதை இந்த இடத்தில் நினைவு கூறுகிறோம். ஹசரத் அவர்களுடைய பொற்கரங்களால் இந்த சனதுகளை வழங்குவார்கள்.
நாரே தக்பீர்.
இரண்டாவதாக ஜனாப் சிராஜுத்தீன் அவர்களின் மகளார் ஹதீஜா முபல்லிகா சனத் அவர்கள் பெறுவதற்கு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக ஜனாப் ஹலீல் அஹ்மத் அவர்களின் மகளார் மஹமூதா ஜைனம் நிதா அவர்கள் சனது பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் ஜான் பாஷா அவர்களின் மகளார் ஜுலைஹா பேகம் முபல்லிகா சனது பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் ரஹ்மான் ஷா அவர்களின் மகளார் மஹமூதா ரின்சி அவர்கள் முபல்லிகா சனது பெறுவதற்கு மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக 2 ஆண்டுகள் பயின்று குடும்ப பெண்கள் முஅல்லம் பெறுவார்கள். இந்த சனதையும் ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் வழங்குவார்கள். ஜனாப் நாசர் அலி அவர்களின் துணைவியார் சஃபானா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஜனாப் நாசர் அலி அவர்கள்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
ஆமாம், அப்படியே அவங்க கொடுத்துருங்க. அவங்க
ஹலோ.
அடுத்ததாக ஜனாப் அஸ்கர் அலி அவர்களின் துணைவியார் அம்ரீனா.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக ஜனாப் அபு தாஹிர் அவர்களின் துணைவியார் பர்வீன் அவர்கள்.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக ஜனாப் காதர் ஹுசைன் அவர்களின் துணைவியார் ரம்ஜான் அவர்களுடைய சனதை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் ஷாஜஹான் அவர்களின் மகளார் மஹமுதா ஷில்மியா அவர்களை முஅல்லமா சனது பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் இப்ராஹிம் அவர்களின் முஅல்லமா சனது பெறுவதற்கு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
இந்த மாணவிக்கு இன்றுதான் 2 பட்டம். ஒன்று அவங்க முஅல்லமா சனது பெறுறாங்க, இன்னொன்று அவங்களுடைய மன வாழ்க்கை ஆரம்பமாகுது. மேடைக்கு வந்தவங்க அவங்களுடைய கணவர், அவங்களுடைய ஈருலக வாழ்க்கை செழிப்பாகுவதற்கு இந்த சபையில் உள்ள அனைவரும் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமீன்.
அடுத்ததாக நோமானியா மதரசாவில் 5 ஆண்டுகள் பயின்று தீனியாத் சனது பெறக்கூடிய மாணவர்கள் முகமது இப்னு சீரின் அவர்களின் மகனார் முகமது அப்சீன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
கொஞ்சம் விரைவாக வாங்க. மகன் தந்தை
அஜித், அவங்க பேர் வாசிங்க, அவங்க பேர்.
நாரே தக்பீர்.
இவங்க முகமது இப்னு சீரின் அவர்களுடைய மகனார் முகமது அப்சீன். இவங்களுக்கு 2 மகனார். இப்போ முதல் மகன் வந்து பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. இன்ஷால்லா அடுத்த மகனார் பின்னாடி வருவாங்க. ரெண்டாவதாக சர்ஜுன் அஹ்மத் அவர்களுடைய மகனார் நஃபீஸ் அஹ்மத் அவர்கள் மேடைக்கு அழை. மூன்றாவது ஜனாப் ஜாஃபர் சாதிக் அவர்களின் மகனார் அப்துல் ரஸாக் மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக மீண்டும் முகமது இப்னு சீரின் அவர்களின் மகனார் முகமது அவுஃபீன் அவர்களை சனது பெறுவதற்கு மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
தான் வராங்க.
வரும். நாரே தக்பீர்.
அடுத்ததாக
நாரே தக்பீர்.
அடுத்ததாக எஸ் சிரா ரையான்.
நாரே தக்பீர். பெண்கள் சைடில் ஒரு நிமிஷம் ஸனது கொடுக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் ஸனது இருக்குது, அதையும் வாங்கி முழுசாக நீங்கள் கொடுத்துருங்க.
அடுத்ததாக 3 ஆண்டுகள் மதரசா மஹ்முதியாவில் முஅல்லமா படிப்பை பயின்று இப்போது ஸனது பெற இருக்கின்றார்கள். இந்த சனதை நமதூர் ஜாமியா மஸ்ஜித் பெரிய அகரார்த்துடைய தலைமை இமாம் சிராஜுத்தீன் ஹசரத் அவர்கள் இந்த சனதை வழங்குவார்கள். முகம்மது ஃபாசித் அவர்களின் மகளார் மஹமூதா முஸ்ஃபீரா.
இப்படி வருவாங்க.
இவங்க தன்னுடைய நன்னாவுடைய கையிலே இந்த ஸனது வாங்குறாங்க. அடுத்ததாக ஜனாப் முஹம்மது
ஹலோ. நாரே தக்பீர்.
அடுத்ததாக ஜனாப் ஜைலாபுத்தீன்.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக ஜனாப் சாகுல் ஹமீத் அவர்களின் மகளார் ஆயிஷா அனாபா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
உஸ்தாபி கொஞ்சம் முன்னாடி வாங்க. நாரே தக்பீர்.
அடுத்ததாக ஜனாப் சையீத் முஸ்தபா அவர்களின் மகளார் ஆயிஷா ரிஃப்கா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் அடுத்ததாக ஜனாப் ஜாஃபர் சாதிக் அவர்களின் மகளார் சிம்ஹா ரிலா.
நாரே தக்பீர்.
ஜனாப் முஸ்தபா அவர்களின் மகளார் பாஷிலா அவர்களை அழைக்கின்றோம்.
ஜனாப் முஸ்தபா அவர்களின் மகளார் பாஷிலா.
ஷாஃபி வந்து வாங்கிக்கோங்க, கொடுத்துருங்க. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை யதார்த்தமாக அமைஞ்சது தான். நமது ஊர் மஸ்ஜிதினுடைய ஜாமியா மஸ்ஜிதினுடைய இமாம் ஹசரத் அவர்கள் கொடுக்கக்கூடிய எல்லா சனதுகளுமே அவங்களுடைய குடும்பத்தார்களுடைய சனதுகளாக இருக்குது. இது இயல்பாக அல்லாஹ் அமைச்சு கொடுத்துருக்கான். இது யாரும் நாங்கள் இது பண்ணிலாம் அமைக்கலை. இப்போ வந்துட்டு போன முக்கால்வாசி பேர் ஹசரத்தினுடைய பேரன் பேத்தி ஹசரத்தினுடைய குடும்பத்தார்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக.
ஆமீன் ஆமீன்.
ஜனாப் சையத் அபு தாஹிர் அவர்களின் மகள் துபா ரிஜா.
நாரே தக்பீர்.
ஜனாப் ராசிக் அஹ்மத் அவர்களின் மகளார் ராஹிலா நஸ்ரீன் அவர்களை அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக மதரசா முஹம்மதியாவின் தீனியாத் சனத் பெறும் மாணவிகள். இவர்கள் 5 ஆண்டுகள் பயின்று இந்த சனதை பெறுகின்றார்கள். இந்த சனதையும் நமதூர் ஜாமியா மஸ்ஜித் அவர்களின் தலைமை இமாம் வழங்குவார்கள். ஜனாப் முஹம்மது பாஷா அவர்களின் மகளார் நரீரா ஃபாத்திமா.
நாரே தக்பீர்.
மகளார் முகமதா ரிஷாலா.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக ஜனாப் முஹம்மது ஜாஃபர் சாதிக் அவர்களின் மகளார் ஆயிஷா ஹனியா அவர்களை சனது பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் ஜாஃபர் சாதிக் அலி அவர்களின் மகளார் ஷாஃபியா ஃபாத்திமா அவர்களுடைய சனதை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் ஜைலானி அவர்களின் மகளார் சனா ரிஸ்கீன் அவர்களுடைய சனதை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் முஹம்மது பாஷா அவர்களின் மகளார் அஸ்மா பானு அவர்களுடைய சனதை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் சிராஜ் மில்லத் அவர்களின் மகளார் மஹ்மூதா தர்தீலா அவர்களுடைய சனதை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் அப்துல் முத்தலீப் அவர்களின் மகளார் மஹ்மூதா நஸ்ரீன் அவர்களுடைய சனதை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
இவங்க இங்குள்ள உஸ்தாபியினுடைய மகள் என்பதை இந்த நேரத்தில் மென்ஷன் பண்றோம் இன்ஷா அல்லாஹ்.
நாரே தக்பீர்.
இங்க இருக்கக்கூடிய உஸ்தாபி ஒருவங்களுடைய மகள் தான் இப்போ சனது வாங்குறாங்க.
ஜனாப் வாஃபிர் அஹ்மத் அவர்களின் மகளார் ரிஃப்கா ரிலா அவர்களுடைய சனதை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் நாசர் அலி அவர்களின் மகளார் மஹமூதா நுவைரா அவர்களுடைய சனதை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் அப்பாஸ் அவர்களின் மகளார் தௌஹீதா அவர்களுடைய சனதை பெறுவதற்கு மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
ஜனாப் சையத் இப்ராஹிம் ஷா அவர்களின் மகளார் மர்வா ஆயிஷா அவர்களுடைய சனதை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர்.
இறுதியாக ஜனாப் முஹம்மது சலீம் அவர்களின் மகளார் ஆஃபியா அவர்களுடைய சனதை பெறுவதற்கு அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கொஞ்சம் வழி விடுங்க.
நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ்.